யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஒரு 40 வருஷம் பழைய டைம் கேப்சூலை திறக்கறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள இருக்கிறது வெறும் காகிதம் இல்ல, ஒரு குறிப்பிட்ட காலத்தோட வாழ்க்கை, கனவுகள், சவால்கள் எல்லாத்தையும் நமக்கு காட்டுற ஒரு ஜன்னல் மாதிரி. இன்னைக்கு நாம அப்படி ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம்.
இப்ப நம்ம கையில இருக்கிறது சிங்கப்பூர் தமிழர் பேரவையோட இளைஞர் அணி வெளியிட்ட ஒரு நியூஸ் லெட்டர். ஆனா இது வெறும் நியூஸ் மட்டும் இல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த கதை. சரி வாங்க, அந்த கதைக்குள்ள நாமளும் ஒரு பயணம் போலாம். 1984ல அந்த சமூகத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கேள்வி வந்து நிக்குது. சிங்கப்பூர் ரொம்ப வேகமா நவீனமயமாயிட்டு இருக்கு. இந்த பெரிய மாற்றத்துல நம்மோட மொழி, நம்மோட கலாச்சார அடையாளத்தை நாம எப்படி காப்பாத்திக்கிறது? இதுதான் அவங்க முன்னாடி இருந்த மொத சவால்.
அவங்களோட நோக்கம் சும்மா ஏதோ நம்ம மொழியையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க. அது எல்லாம் தாண்டி அடுத்த தலைமுறைக்கு அதை எப்படி உயிர்ப்போட கொண்டு சேர்க்கறதுன்னு யோசிச்சாங்க. பழச அப்படியே பூட்டி வைக்காம எதிர்காலத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தணும்னு முடிவு பண்ணாங்க.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய சவாலே வருது. ஒரு பழங்கால மொழிய எதிர்காலத்துக்கு ஏத்த மாதிரி மாத்துறதுன்னா அது எப்படி சாத்தியம்? இந்த கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க, அதுக்காக என்ன செஞ்சாங்கன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
அந்த முக்கியமான கேள்விக்கு அவங்க வெறும் பேச்சால பதில் சொல்லல, இல்ல செயல்தான் அவங்களோட பதிலா இருந்துச்சு. அவங்க எடுத்த அந்த புதுமையான வழிகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
அவங்களோட முதல் பதில் டெக்னாலஜி. ஆமா, நீங்க கேக்குறது சரிதான். 1984லயே டெக்னாலஜி பத்தி யோசிச்சிருக்காங்க. ஒரு மொழி வளரணும்னா அதை அச்சிடவும் பரப்பவும் தொழில்நுட்பம் ரொம்ப முக்கியம். அந்த நேரத்துல தமிழ் டைப்ரைட்டர் தான் அந்த டெக்னாலஜி. அதோட முக்கியத்துவத்தை அவங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆனா ஒரு தமிழ் டைப்ரைட்டரை வாங்குறது அவ்வளோ சுலபமான காரியம் இல்ல. அதோட விலை $550. சும்மா யோசிச்சு பாருங்க, 1984ல இது எவ்ளோ பெரிய தொகைன்னு.
இந்த விலையோட தாக்கத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணுமா? அப்போ இத கேளுங்க. ஒரு தமிழ் டைப்ரைட்டரோட விலை $550. ஆனா அதே காலகட்டத்துல ஒரு இங்கிலீஷ் டைப்ரைட்டர் வெறும் $190 தான். அதாவது கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகம். அப்படி இருந்தும் அவங்க மொழிக்கு முதலீடு செய்ய தயங்கவே இல்லை.
அவங்களோட இந்த புதுமையான பார்வை வெறும் டெக்னாலஜியோட நின்னுடல. ஒரு சமுதாயத்தோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கல்விதான் அஸ்திவாரம்னு அவங்க சரியா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனால இளைஞர்களுக்காக MAP கல்வி உதவி திட்டம்னு ஒன்னு ஆரம்பிச்சாங்க.
இந்த திட்டத்தோட வீச்ச பாருங்களே, உண்மையிலே பிரமிப்பா இருக்கு. 12 பகுதிகள்ல 14 பள்ளிகள்ல கிட்டத்தட்ட 400 மாணவர்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், கல்வி மூலமா நம்ம சமூகத்தை நாமளே உயர்த்தணும். இது எவ்ளோ பெரிய திட்டமிட்ட முயற்சி பாத்தீங்களா? டெக்னாலஜி, கல்வி, இதோட அவங்க வேலை முடியல. அந்த இளைஞர்கள் அவங்களோட கலை, அறிவு சார்ந்த தளங்கள்லையும் ஒரு புதிய குரலை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. சொல்லப்போனா அவங்களே கலாச்சாரத்தை வடிவமைக்கிறவங்களா மாறினாங்க.
அவங்க பேச நினைச்ச விஷயங்களை மக்கள் மனசுல பதிய வைக்க கலைய ஒரு சக்தி வாய்ந்த கருவியா கையில எடுத்தாங்க. இளையரின் வெற்றிங்கிற இந்த நாடகம் வெறும் பொழுதுபோக்குக்காக நடத்தப்படல, அது ஒரு ஆழமான சமூக விமர்சனமா இருந்துச்சு.
அதாவது இந்த நாடகம் மூலியமா இளைஞர்கள் சமூகத்துல இருந்த சில விஷயங்களை நேருக்கு நேர கேள்வி கேட்க தயங்கல. எல்லா தலைமுறை கிட்ட இருந்தும் வெறும் பேச்சில்லாம உண்மையான அர்ப்பணிப்பை எதிர்பார்த்தாங்க.
அது மட்டும் இல்ல, அவங்க வெளியிட்ட நியூஸ் லெட்டர்ல இருந்த ஆசிரியருக்கு கடிதம்னு ஒரு பகுதி அவங்க எவ்வளவு வெளிப்படையா இருந்தாங்க, மக்களோட எவ்வளவு ஈடுபாடோட இருந்தாங்கங்கிறதுக்கு ஒரு பெரிய சாட்சி.
உதாரணத்துக்கு 1984ல ஒரு வாசகர் கேட்ட ஒரு நிஜமான கேள்வி இதுதான். தமிழ இரண்டாம் மொழியா படிக்காத மாணவர்கள் இந்த இயக்கத்துல உறுப்பினராகலாமா?
இதுக்கு அவங்க சொன்ன பதில் அவங்களோட பரந்த மனப்பான்மைய அப்படியே காட்டுச்சு. அவங்க பதில் ரொம்ப தெளிவு, கண்டிப்பாக ஆகலாம், வாங்க சமூகத்துக்கு பங்களிப்பு செய்யுங்கன்னு எல்லா இந்தியர்களையும் அன்போட வரவேற்றாங்க. வெறும் திட்டங்கள் கொள்கைகள்னு இல்லாம மக்களிடையே சமூக பிணைப்புகளை வலுப்படுத்துறதுலயும் நாம எல்லாரும் ஒண்ணுங்கிற உணர்வை உருவாக்குறதுலயும் அவங்க ரொம்பவே கவனம் செலுத்துனாங்க. செயின்ட் ஜான்ஸ் தீவுல பிக்னிக் போறதா இருக்கட்டும், இல்ல செவன் சைட் சாக்கர் டோர்னமெண்ட் நடத்துறதா இருக்கட்டும், அவங்க ஏற்பாடு செஞ்ச எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒரே ஒரு நோக்கம்தான், மக்களையும் மனசையும் இணைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஒரு வலுவான சமூக கட்டமைப்பை உருவாக்குச்சு.
சரி, அவங்களோட அந்த முயற்சிகள்லாம் எந்த அளவுக்கு பலன் கொடுத்துச்சு? ஏப்ரல் 1984ல அவங்க உறுப்பினர் எண்ணிக்கை 253.
ஆனா ஒரே ஒரு மாசத்துல அவங்களோட தீவிரமான உறுப்பினர் சேர்க்கை பிரச்சாரத்துக்கு அப்புறம் அந்த எண்ணிக்கை எங்க போச்சு தெரியுமா? 306ஆ உயர்ந்தது. இது அவங்க உழைப்புக்கு கிடைச்ச நேரடி வெற்றி.
சரி, இப்போ நாம பார்த்த இந்த 1984 நியூஸ் லெட்டர் வெறும் ஒரு பழைய காகிதம் இல்ல. இது நமக்கு என்ன பெரிய பாடத்தை சொல்லுது? இதோட உண்மையான முக்கியத்துவம் என்ன?
சிம்பிளா சொல்லணும்னா, இது வெறும் ஒரு யூத் கிளப் கிடையாது, இது ஒரு இயக்கம். டெக்னாலஜி, கல்வி, கலை, சமூக நிகழ்வுகள்னு எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு சமூக முன்னேற்றத்துக்கான ஒரு சக்தி வாய்ந்த இன்ஜின் அவங்க அப்பவே உருவாக்குனாங்க.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு இளைஞர் குழு எதிர்காலத்தை எப்படி வடிவமைக்கணுங்கிறத பத்தி இன்னைக்கு நமக்கு என்ன கத்துக் கொடுக்க முடியும்? எந்த ஒரு சமூகத்தோட எதிர்காலமும் சும்மா காத்துட்டு இருந்தா தானா உருவாகிடாது. நாமளா களத்துல இறங்கி செயல்பட்டா மட்டும்தான் உருவாகும். இதுதான் 1984ல இருந்த அந்த இளைஞர்கள் நமக்கு விட்டு சென்ற மிக முக்கியமான பாடம்.